கூலி அவர் வர்றாருன்னா அவர் தான் நிற்பார் சிங்கிளாக. வெவ்வேறு ஆட்கள் உள்ளே வரும்போது இன்னும் கொஞ்சம் பேன் இண்டியா படம் தானே அவர் பெரும்பாலும். யோ இவ்வளோ ஓவராக போனால் எந்த பொண்ணும் அந்த படத்தையே பார்க்க மாட்டாளையே அப்படின்னு சொல்லியிருந்தது. ஜெயிலர் ஏதோ வந்து அதில் நிறைய கசாப்பு கடையில், நம்ம கசாப்பு கடையில் வர்ற மாதிரி நம்ம மோகன்லால் வந்தார்.
Gem Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோமஜா முத்து. இன்னைக்கு நமக்கு நிறைய இந்த வாரத்தில் நடந்த நிறைய விஷயங்கள் சினிமாவில் வந்து நிறைய டவுட் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இதெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் தம்பி. சொல்லுங்க தம்பி.
SK23 முருகதாஸ் இயக்கத்தில் வந்து வரப்போகுது.
ஆமாம், சரி.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மே 1 வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலையோட விடாமுயற்சி படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
அவருடைய பிறந்த நாள்.
அது கொஞ்சம் போஸ்ட்மார்ட்டம் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
குட் பேட் அக்லி அந்த படமும் வந்து மே 1க்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கிளாஷ் ஆகுது. எப்போ எந்த படம் வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும்?
இதில் யார் யார் பெரிய ஹீரோக்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அஜித் அப்படின்னா அதுக்கு சோலோவாக தான் வரும். அது கூட யாரும் வரமாட்டாங்க. எஸ்கேவும் வர முடியாது. எஸ்கேக்கும் அவ்வளோ பெரிய இதுங்கெல்லாம் கிடையாது. நீங்களாம் பெரிய பெருசாக பாரம் தலையில் பாரமாக வைக்கிறான். ஒன்றும் எஸ்கேக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்லாம் கிடையாது. அஜித், விஜய், ரஜினி அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் நம்ம ஆட்களே நிறைய பேர் பெங்களூர் போய் அதெல்லாம் ஓடி போயிட்டு காலைல 4 மணிக்கே பார்க்குறது இவங்க படம் தான். எஸ்கே படமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்துச்சு இல்லையா இந்த படம், நம்ம அமரன் கூட யாரும் 4 மணிக்கே போய் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ பண்ணல.
அமரன்
இங்கே 9 மணிக்கு போட்ட பிறகு தான் ரிவ்யூ பண்ணாங்க. அதனால் எஸ்கேக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இது கிடையாது. அந்த மாதிரி விஜய் அஜித் வர்றாருன்னா உங்களுக்கு யாருமே அந்த பக்கம் வர மாட்டாங்க. இதுதான் முதல்ல வரும். அது வந்த பிறகு ஒரு 4 நாள் கழித்து அடுத்த வாரத்தில் போடுவாங்க. அந்த மாதிரி தான்.
ஏன் மே 1 வந்து குட் பேட் அக்லியும் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் SK23யும் இப்போ ரிலீஸ் ஆகுறது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கூலி திரைப்படம், தலைவரோட கூலி திரைப்படம் வந்து மே 1 வருது
மே 1 இது பண்ணலையா அவங்க?
அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, வரல, தள்ளி போகும். அந்த மாதிரி அப்படி கூலி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்ம மற்ற எந்த படமே வராது. அது மாதிரி நீங்கள் சத்தியமாக இது பண்ணிக்கலாம். மற்ற அது அஜித் சார் வரும்.
ஏன் அஜித் சார் பர்த்டேக்கு எப்பவும் படம் வரும்ல?
நான் சொல்கிறேன், கூலி அந்த பக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற அந்த மற்ற 3 படமும் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேட்டர் கிடைக்காது உங்களுக்கு. தேட்டர் என்ன பண்ணுவான், முதல்ல ரஜினிக்கு தான் அவன் தேட்டர் கொடுப்பான். அதுக்கு பிறகு உங்களுக்கு மிச்சம் மீதி இருக்கிறது அந்த பக்கம் இருக்குது, வேணா ஒரு ஷோ வச்சுக்கோங்க, 4 ஷோ வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. இவங்களுக்கான வேல்யூ அது, மார்க்கெட் வேல்யூ. ரஜினிக்கான மார்க்கெட் வேல்யூ அது. ரஜினி அதில் கூலி அவர் வர்றாருன்னா அவர் தான் நிற்பார் சிங்கிளாக. சிங்கிளாக தான் வரும் இல்லையா, அந்த மாதிரி சிங்கிளாக நிற்பார் அவர். இவங்க வந்து அப்படி வர முடியாது. தேட்டருக்காரங்க தீர்மானிக்கிறது தான் அன்றைக்கி. தேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு, ரஜினி படம் அப்படின்னு சார் அதை வந்துடுது, ஓகே இது அப்புறம் வச்சுக்கலாம் சார், இந்த இதில் இந்த வேணால் இந்த இதில் ஒரு 4 3 ஷோ கொடுத்துறேன், 2 ஷோ கொடுத்துறேன் அப்படின்னு மாதிரி மாற்றுவாங்க.
ஓகே சார், இப்போ வேட்டையன் தலைவரோட வந்துச்சு.
ஆமாம்,
வேட்டையனோட வசூலே வந்து அமரன் வந்து கிராஸ் பண்ணி தானே போயிட்டு இருக்கு.
கிராஸ் பண்ணி போயிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா 12 நாளில் வந்து 250 கோடி ஒரு வசூல் வந்திருக்குங்கிற மாதிரி தகவல் சொல்லுங்க.
ஆமாம், அவங்க 1000 கோடின்னு சொல்லியிருந்தாங்க. வேட்டை என்ன 1000 கோடி அப்படின்னா ஒரு ப்ரெஸ் சக்ஸஸ் மீட்லாம் வச்சாங்க. அவங்க சக்ஸஸ் மீட் வச்சதுன்னா 1000 கோடி. முதல்ல அவங்க 2 நாளில் என்னமோ வந்து 250 கோடின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு 1000 கோடி அப்படின்னாங்க. அது எது வந்து அவங்க அதாவது அவங்க சொல்கிறத நான் கணக்கு தான் தவிர அங்கே தேட்டருக்காரங்க இந்த இவ்வளோ ஓடிச்சுன்னு யாரும் அங்கே இது பண்ணிக்கல. இப்போ சமீப காலமாக எல்லாமே இப்படி கிளப்பி விட்றதா நிறைய. இதை கிளப்பி விட்டு நான் தான் முந்திக்கிட்டேன், இவன் தான் முந்திக்கிட்டார், அவர் பிந்திக்கிட்டாருன்னு இப்போ கிளப்பி விட்டுட்ருக்காங்க. இதுக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் கிளப்பி விட்டாங்க உங்களுக்கு அமரனுக்கும்.
இப்போ ஏன்னா இந்த மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது வந்து கூலி SK23, ஏன்னா முருகதாஸ் படம் அப்படின்னாவே வந்து ஒரு பெரும் தாக்கம் இருக்கும்.
இல்லை, முருகதாஸ் லாஸ்ட் டைம் படுக்க வச்சுட்டார் யாரோ ஒரு படத்தை. ஃபைடர் படுக்க வச்சார். இன்னொருத்தர் ஏதோ இன்னொரு படமும் நம்ம யாருக்கோ ஒருத்தர் படுக்க வச்சுட்டார்.
இல்லை பெரிய ஹீரோஸ்க்கு பண்ணும்போது எல்லாமே ஹிட்டு தானே தொடர்ந்து, சர்க்காரா இருக்கட்டும், துப்பாக்கி.
இல்லை, சர்க்கார் வந்துன்னா நீங்கள் வந்து ஒரு டைரக்டர் வந்து அந்த சப்ஜெக்ட் வைஸாக தான், சப்ஜெக்ட் நல்ல சப்ஜெக்ட் கிடைக்கும் போது தான் பண்ண முடியும். அதே வந்து உங்களை மகேஷ் பாபு வந்து தமிழில் பண்ணார் முதல் முறை. பண்ணும்போது அந்த படம் சூப்பர் ஃப்ளாப். அது தெலுங்குலேயும் அந்த மாதிரி பெருசாக போகல. தெலுங்குலேயும் அவருடைய மார்க்கெட் பெருசாக இப்போ முருகதாஸுக்கு இல்லை. முருகதாஸ் வந்து இப்போ முட்டி மோதி மறுபடியும் தன்னை வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் கொடுத்தா தான் வந்து நிற்க முடியும் முருகதாஸுக்கு. ஏன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு 3 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 3 வருஷம் ஆச்சு பணம் கொடுத்து சக்ஸஸாக ஒன்று கொடுத்தா தான் அடுத்தது இங்கே வந்து தெலுங்குலேயும் எங்கேயோ மார்க்கெட் திரும்பி பார்ப்பாங்க. இப்போ லக்கி பாஸ்கர் வந்துச்சு, தெலுங்கில் சூப்பர் ஹிட் அந்த படம் தமிழ் நல்லா போயிருக்கு. அமரனுக்கு இணையாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு நீங்கள் டப்பிங் படம் அத்தனைக்கும். அப்போ வந்து கூலியை நீங்கள் இதை வேட்டையனை ஒப்பிடும்போது நீங்கள் லக்கி பாஸ்கரே உங்களுக்கு எவ்வளோ இதாக போயிட்டுருக்காது. அது தமிழ்நாட்டிலையும் நல்லா போயிருக்கு, தெலுங்குலேயும் நல்லா போயிருக்கு அது.
ஓகே சார், இப்போ வந்து ஏஆர் முருகதாஸ் அப்படிங்கிற ஆப்போசிட்டில் வந்து எல்சியூ லோகேஷ் கனகராஜ் தான் வந்து அந்த படம் எடுக்கிறாரு.
ஆமாம்,
அப்போ வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். இப்போ இந்த படத்தில் வந்து கூலி படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜ் சார்ட்டேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க தலைவரை வச்சு?
இல்லை அவருடைய ட்ரெண்டு வேறு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நாகார்ஜுனா வர்றாருன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் நாகார்ஜுனா வர்றார். அவரே பெருமையாக சொல்லியிருக்காரு, அவர் படத்தில் பண்ணணும்னு நினச்சேன், இந்த படம் கூலி கிடச்சிருக்கு, எனக்கு சந்தோஷமாக இருக்குது நாகார்ஜுனா சொல்லியிருக்காரு. உங்களுக்கு கூலியில் வந்து தலைவருக்கு வேறு மாதிரி ஒரு யாருமே உங்களுக்கு வேறு ஒரு அமர்க்கலமாக வந்து இளையராஜாலாம் பிரச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கு போயாச்சு அது. ஆனாலும் கூட அதை கூலியில் அந்த இவருக்கு வேறு மாதிரி ஒரு ட்ரெண்டு செட் பண்ணி ஆகணும் அவர். அதுக்கான ஒரு மார்க்கெட் வேல்யூ தனியாக இருக்குது ரஜினி சாருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு வெவ்வேறு ஆட்கள் உள்ளே வரும்போது இன்னும் கொஞ்சம் பேன் இண்டியா படம் தானே அவர் பெரும்பாலும். இப்போ பேன் இண்டியா படமாக சொல்லும்போது இன்னும் பெருசாக போகும் அது. இந்த படங்கள் மற்ற படங்கள்லாம் பேன் இண்டியா படங்கள் கிடையாது, எல்லா தமிழ்நாட்டுக்கான தமிழ் படங்கள் தான் அது.
ஓகே சார், இந்த 3 படங்கள் ஒன்றா ரிலீஸ் ஆனால் நீங்கள் எந்த படத்துக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஆடியன்ஸ் கிட்ட?
இது இந்த
Good Bad Ugly, SK23, Coolie.
கூலி கூலி தான் ஆடியன்ஸுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும்.
உங்களோட எதிர்பார்ப்பு.
என்னுடைய எதிர்பார்ப்பு கூலியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டாருக்குங்கிற ஒரு அங்கீகாரம் இருக்குல்லங்க. 40 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அடுத்தது அவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். இவங்க அதுக்கு பின்னாடி தானே, சூப்பர் ஸ்டாருக்கு பின்னாடி தானே. அப்போ வந்து சூப்பர் ஸ்டாருடைய படம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சூப்பர் ஸ்டாரை ஓவர்டேக் பண்ணியிருக்காங்களா, அவரை விட பெட்டராக பண்ணியிருக்காங்கன்னு அப்போ தான் ஒரு எதிர்பார்ப்பு, அப்போ தான் ஒரு பேச்சு வரும். ஆனால் முக்கியமாக இவங்க சூப்பர் ஸ்டார் படும்போது இவங்க அந்த படம் வரும்போது இவங்க விட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேட்டர் கிடைக்காது. அப்புறம் வந்து படம் ஓடுறதுங்கிறது அந்த அந்த படம் கூலி சரியாக போகல அப்படின்னு சொன்னால் தான் இது போகும். அந்த மாதிரி தான் கோர்ட் சரியாக போகலன்னா மற்ற படங்கள் போச்சு இல்லை, அந்த மாதிரி.
ஓகே சார், இப்போ பொதுவாக நீங்கள் சொல்கிறது மாதிரி தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு மார்க்கெட்டிங் சொன்னீங்க. பொதுவாக இப்போ இருக்க சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய படங்கள் எதுவும் ஓடுறது கிடையாது இல்லையா? சின்ன படங்கள் தான் ஓடுது. அந்த மாதிரி எதுவும் இந்த படங்கள் எதிர்பார்ப்பு?
அப்போது அந்த மாதிரி அதாவது ரப்பர் பந்து மாதிரி சில படங்கள் வரும்போது தான் இதாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரேமலுன்னு ஒரு படம் வந்துச்சு. பிரேமலு படம் பார்த்திங்கன்னா ஒரு 10 கோடி என்னமோ ஒன்று பண்ணாங்க, 100 150 கோடி கலெக்ஷன் பண்ணிச்சு. அதே பேட்டன் தான் உங்களுக்கு குட் நைட்டாக இல்லை லவர், அதே கதை தான்.
லவர்
லவர் எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வந்து ஊற்றிக்கிச்சு. ஏன்னா
மணிகண்டன் மணிகண்டன்
மணிகண்டன் கொஞ்சம் ஓவராக போயிட்டார். நான் குட் நைட்டில் நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி அந்த கத்துறது, லவ் பண்ணுற பொண்ணுக்காக கத்துறது இது பண்ணுறதுன்னு சொல்லும்போது அந்த அந்த தேட்டரில் உட்காந்துருக்கும்போது நான் கமெண்ட் பண்ணேன். இப்போ அந்த ஏரியாவில் அந்த படம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது, யோ இவ்வளோ ஓவராக போனால் எந்த பொண்ணும் அந்த படத்தையே பார்க்க மாட்டாளையே அப்படின்னு சொல்லியிருந்தேன். யோ ஹீரோ உட்காந்துட்டோம்யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். ஆனால் அப்படி தான் ஆச்சு அந்த படம் பார்த்தீங்க லவர். அதே கதை தான் உங்களுக்கு வந்து பிரேமலு, அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு இல்லை. லவ்வை எப்படி ஒரு லவ்வர் வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க அந்த படம். அதை பிரேமலு வந்து தெலுங்கில் சூப்பர் ஹிட், மலையாளத்தில் எடுக்கப்பட்ட படம் தெலுங்கில் சூப்பர் ஹிட்டு, தமிழில் சூப்பர் ஹிட்டு. ஓவர் இந்தியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 250 கோடி ரூபாய் நம்ம கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அது அதோட செலவே வந்து 5 கோடி ரூபாய் நம்ம பண்ணாங்க. 5 கோடி 10 கோடி தான் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் அதை சப்ஜெக்டை, அதாவது சின்ன படங்கள் சில நேரங்களில் அந்த சப்ஜெக்ட் வைஸாக அதை தூக்கிடும். பெரிய படங்கள் வந்து அன்றைக்கே இவர் சொல்லுவார், ராமநாராயணன் சொல்லுவார், இவன் 5 கோடி 10 கோடின்னு படம் எடுக்கிறாங்க. நான் அவர் என்னென்னா அவர் ஆரம்பித்த காலத்தில் 5 லட்சத்தில் ஆரம்பித்தார் அவர். சட்டம் ஒரு இருட்டறை பார்த்தீங்கன்னா 3 கோடியோ நான் என்னமோ அந்த காலத்தில் குலே பகவாலி 3 கோடி ரூபாய், 3 லட்ச ரூபா தான். சட்டம் ஒரு இருட்டை 5 லட்ச ரூபாயில் எடுத்தாங்க. இந்த படம்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள் தான். இன்றைக்கி வந்து கோடிகள் வந்தாலும் கூட சில படங்கள் நல்ல சப்ஜெக்ட் இருந்தால் மட்டும் ஓடும், நல்ல இல்லைன்னா அது ஊற்றிக்கும். இவங்களுக்குள்ள சம்பளம், இவங்களுக்கு கொடுத்த சம்பளம் தான் வேஸ்ட்டாக போகும். இப்போது கோர்ட் என்னாச்சு, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க? கடைசியில் பார்த்தா அதே ஜெயிலர் மாதிரி தான் இருந்துச்சு கோர்ட்டு. அதே ஜெயிலர் இதுன்னா அதே உங்களுக்கு சிவாஜி நடித்த ஒரு இந்த படம் பார்த்தீங்களா? ஆர்பி சௌத்ரியாக நடிச்சிருப்பார். சௌத்ரி அப்படின்னு வருவார்ல, அதான் அந்த அந்த படம் தான்.
ஓகே. ஆமா.
அந்த படத்தோட ரீக் மாதிரி அந்த மாதிரி படத்தோட கிளைமேக்ஸ் தான் எல்லாமே மூணுமே. அதனால் அந்த 2-3 படமே ஊற்றிக்கிச்சு. அதனால தான் அந்த படம் சூப்பர் ஹிட். சிவாஜி சார் நடித்தது அன்றைக்கி தங்க பதக்கம், தங்க பதக்கம் அப்படின்னு நம்ம சரஸ் சார் சொல்ல அந்த தங்க பதக்கம் தான் அது அன்றைக்கி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே கதை தான் இந்த 2 படமும்.
ஓகே.
அதனால் எப்படி நீங்கள் தமிழில் வந்த படம் அதே சப்ஜெக்ட் அடித்து போகும்போது எப்படி போகும் அப்படிங்கிறத இவங்க யோசிக்கல. எனக்கு ஜெயிலர் ஏதோ வந்து அதில் நிறைய கசாப்பு கடையில், நம்ம கசாப்பு கடையில் வர்ற மாதிரி நம்ம மோகன்லால் வந்தார். அந்த பக்கம் அடியாட்களாகவே நிறைய அந்தந்த ஏரியா நடிகர்கள்லாம் நடித்தனால அந்த படம் ஒரு வழியாக இது அடியாட்கள் சம்மந்தமாக படம் அப்படின்னு போயிடுச்சு அது.
Okay sir. நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.